திருச்சிற்றம்பலம். திருவாதவூர் அடிகள் புராணம். தென்பொதிய மாமுனி சிறக்கவருள் என்ன இன்ப விளையாடலதெனும் கடலுள் நாயேன் மின் பயிலும் மாமதுரை மேவு தமிழ்மாறன் துன்பமற நல்கு கதை சொல்லலுறுகின்றேன். சிதம்பரத்தை அடைந்ததும் அந்தணர்களால் மேளதாளத்துடன் வரவேற்கப்பட்ட மாணிக்கவாசகர் தில்லையம்பதி திருக்கூத்தனை தரிசித்து பெரும் பேறு பெற்ற புலியூரான் சன்னதியில் இருந்து பல பாடல்களை இயற்றி அவனருளாலே அவன் தாள் வணங்கி அவனது நிழலிலேயே இருந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அங்கே பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் நிமிடத்திற்கு ஒரு முறை பொன்னம்பலம் பொன்னம்பலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் சிவன் மேல் அதீத பக்தி கொண்ட ஒரு சிவனடியார் வாழ்ந்து வந்தார். அந்த காலகட்டம் புத்த முனிவர்கள் அங்கே அதிகமாக இருந்த சமயம், அரசரும் புத்த மதத்தை பின்பற்றி கொண்டிருந்த சமயம் ஆதலால் அவர்கள் அந்த சிவ அடியாரை பிடித்து, பொன்னம்பலம் என்றால் என்ன, நீ எவ்வாறு இதை சொல்லலாம் என்று கேட்க, அந்த சிவனடியாரும் சிதம்பரத்தை பற்றி எடுத்து கூற, புத்த முனிவர்கள் சிதம்பர கோவிலை தங்களுக்கு சொந்தமாக்க ஆசைப்பட்டு அரசரிடம் போய் கூறினார்கள். இதை அறிந்த அந்தன பெருமக்கள் தமக்கு அனைத்துமாக இருக்கும் நடேச பெருமாளிடம் முறையிட்டார்கள். பிறகு கனகசபை மேவும் குருநாதன் அவர்களது கனவில் வந்து, இங்கே மாணிக்கவாசகர் இருக்கிறார், அவரிடம் சென்று தங்களது குறைகளை கூறுங்கள், அவர் உங்கள் அல்லலை போக்குவார் என்று கூறினார். அதற்கிணங்க அந்தணர்கள் இந்த மாணிக்கவாசகரிடம் இந்த விஷயத்தை கொண்டு சேர்த்தனர். மாணிக்கவாசகர் அச்சமயம் கோயிலில் அமர்ந்திருந்தார். அரசரும் புத்த முனிவர்களும் அதே கோயிலுக்கு வந்தடைந்தனர். புத்த முனிவர்களுக்கும் அந்தணர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பிறகு அரசர் அந்தணர்களை பார்த்து, என் பிள்ளை, எனது மகள் பிறப்பிலிருந்து ஒரு ஊமை, அவளை யார் பேச வைப்பீர்களோ அவர்களே பெரியவர்கள் என்று கூறினார். மாணிக்கவாசகர் அரசனை பார்த்து, சரி, இப்போது நான் எம்பிரானை இகழ்ந்து பாடுவேன். தங்கள் மகள், பிறவியிலிருந்து ஊமையாக இருக்கும் தங்கள் மகள் அந்த இகழ்ச்சியை போக்கி இறைவனாரை பார்த்து புகழ்ந்து பாடுவார், பாருங்கள் என்று கூறி திருச்சாழல் என்னும் திருப்பதிகத்தை பாடத் துவங்கினார்.
அலரவனும் மாலவனும் அறியாமே அலருருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றது தான் ஏனடி
என்று மாணிக்கவாசகர் முதல் இரண்டு வரிகளை பாட, அரசனின் மகளோ ஊமை என்று சொல்லப்பட்ட அந்த சிறுமியோ நிலமுதற் கீழண்டமுற நின்றிலனேல் இருவருந்தம் சலமுகத்தாளாங்காரம் தவிரார்கான் சாழலோ என மீதமுள்ள இரண்டு வரிகளை பாடி அந்த சிறுமி இறைவன் அடிமுடியாய் நின்ற காரணத்தை விளக்கினாள். இப்படி 20 பதிகங்களை திருச்சாழலின் கீழ் பாடி அருளி 20வது பதிகமாக மாணிக்கவாசகர் பாடினார்.
அருந்தவருக்கு ஆலின் கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவருக்கு அருளுமது எனக்கரியா இயல்பேடி.
அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாகான் சாழலோ என்று திருச்சாழலை நிறைவு செய்தார். இந்த நிகழ்வை கண்டு மனமுருகி நின்ற அரசன் தன் மகள் பேசியதைக் கண்டு அளவு கடந்த மகிழ்ச்சியோடு மாணிக்கவாசகரின் பெருமையையும் எம்பெருமானின் திருக்கருணையையும் காருண்யத்தையும் உணர்ந்து மெய்சிலிர்த்து போனார். அதன்பின் மாணிக்கவாசகர் தில்லையம்பதியில் இருந்து புறப்பட்டு மற்ற சேத்திரங்களில் எழுந்தருளும் இறைவனை சென்று தரிசித்தார். சம்பந்தபிரான் பிறந்த சேத்திரமாம் சீர்காழியை மட்டுமன்றி காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கழுக்குன்றம் போன்ற மகத்துவமான சேத்திரங்களுக்கு சென்று தரிசித்து பின் மீண்டும் தில்லையம்பதி வந்தடைந்தார் மாணிக்கவாசகர். தில்லையம்பதியில் நடந்தேறிய மற்றும் ஒரு அற்புதத்தை, தெய்வீக செயலை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் Thirupugazh adimai சேனலுடன். வாதவூர் அந்தணர் தந்திரு வாய்மை விளங்கு திருக்கதை ஓதினர். அன்புடன் ஒன் செவியூடு முகந்தது கேட்டவர் போத மெய்ஞானம் உறிஞ்சுக போகமுடன் புகழ் பெறுவர்கள். தீதில் பவங்கள் தொலைந்து பின் சேர்குவர் வன் சிவலோகமே. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.